என் அன்பு குழந்தையே, இன்றைக்கு பிறந்துள்ள இன்றைய தினம் உன் நல்வாழ்விற்கான ஆரம்பமாக இருக்கும். இவ்வளவு நாள் எத்தனை பிரச்சனைகளை நீ சந்தித்திருந்தாலும், எத்தனை கஷ்டங்களை உன் வாழ்வில் நீ பார்த்திருந்தாலும் எல்லாவற்றையும் ஒரு கனவாக நினைத்து மறந்துவிட வேண்டும். இன்றைக்கு விடிந்திருக்கும் நல்ல நாள் உன் வாழ்விற்கான புத்தம்புது தொடக்கமாக அமையட்டும். இது நாள் வரை உன் வாழ்க்கையில் நீ எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்திருக்கலாம். இன்று முதல் மிகவும் சந்தோஷமாக வாழப்போகின்றாய் என்பதை உறுதியாக தெரிந்து கொள். இன்றைய தினத்திலிருந்து நீ புதிதாக பிறந்திருப்பதாக நினைத்துக்கொள். உன்னை போட்டு பாடாய்படுத்திய பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக நீ இனி வெளிவந்து விட வேண்டும். உன் மனதிற்கு துன்பத்தை தருகின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீ நினைத்து கொள்ளாமல் உன் மனதிற்கு இன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை மட்டும் நினைவில் எப்பொழுதும் வைத்துக்கொள். உன்னை காயப்படுத்திய காலங்கள் எல்லாம் நேற்றோடு முடிந்துவிட்டது. நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை உன் கரத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாட்கள் இனிதான் உன் வாழ்க்கையில் வரவும் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு நொடியும் கிடைத்து கொண்டே இருப்பதால் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் இனி வந்து கொண்டே இருக்கும். என்னை நோக்கி என் கரம் பிடிக்க நீ எப்பொழுதோ தயாராகி விட்டாய். கரத்தை வெற்றிகரமாக பிடித்தும் விட்டாய். உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் என்னுடைய துணை உனக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுவதால் என்னுடைய பாதத்தை நாடி வந்து விட்டாய். என் அன்பு குழந்தையை, என்னை தஞ்சமென்று வந்தவர்களை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் மிக உயரிய இடத்தை பெற செய்வேன். நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்தி காண்பிப்பேன். எப்படி இருந்த நிலைமை இன்று இப்படி நல்லபடியாக மாறிவிட்டதே என்று இந்த வாராய்க்கு நீ வாழ்நாள் முழுக்க நன்றி சொல்லக்கூடிய நாட்களை நான் ஏற்படுத்தி தருவேன். இது நாள் வரை உன் வாழ்க்கை எத்தனையோ கவலைகளை சந்தித்திருந்தாலும் இனி நடக்கப் போகும் நிகழ்வுகள் உன் மனதை மிகவும் ஆச்சரியப்படுத்தும். இதுவரை நீ கடந்து வந்த கடினமான பாதையிலிருந்து விலகி இனி உன்னுடைய வாழ்க்கை பாதை என்னுடைய கண் பார்வையில் கவனிக்கப்பட போகின்றது. என்னுடைய கவனத்தின் பேரில் இனி உன்னுடைய வாழ்க்கை இருக்கும். அழகான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை இன்றிலிருந்து ஆரம்பமாகும். பசுமையான நிலங்களை பார்த்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குமோ, அழகிய பூந்தோட்டங்களை பார்த்தால் எவ்வளவு மனதிற்கு இன்பத்தை தருமோ, அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் பார்க்கும் பொழுது நானும் இன்பம் அடையக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை அழகாக மாறப்போகின்றது. இது என்னுடைய வார்த்தை அல்ல, இது வாராகியின் வாக்கு, இது வாராகியின் உத்தரவு. நிச்சயம் உன் வாழ்வில் பலிக்கும். உனக்கு நல்லது நடந்தே தீரும்.